அவரை வந்து நம்ம கார்மேக கோனார்னு அழைத்திருக்கிறோம். அந்த அழைப்பிறதுல வந்து எந்த தவறும் கிடையாது. அவர் இன்றைக்கு புது எல்லா நூலகங்களையும் திறந்து வைக்கும்போது இந்த நூலகம் நாற்பது லட்சம் ரூபாய்க்கு கட்டியிருக்காங்க. அவர் ஊர் அகத்தாரிப்பு, இங்கே பக்கத்து சுற்றுவட்டார கிராமத்தில் முருகேசன் சொன்னார் நிறைய ஓட்டு போட்டாங்க அப்படின்னு. நம்ம வா வாசுதேவன் வந்து இங்கே ஒன்றிய செயலாளர் இருக்கார், மாவட்ட கவுன்சிலருக்கும் ஓட்டு போட்டிருக்கீங்க, நம்முடைய எம்எல்ஏக்கும் ஓட்டு போட்டிருக்கீங்க. உங்களுக்கு நன்றி. எல்லா சமுதாய மக்களும் இருக்கிறீங்க. இந்த சமுதாய ஒற்றுமை நல்ல திராவிட மாடலுக்கு நம்முடைய கார்மேக கோனார் ஒரு வாழ்த்து சொல்லியிருக்காரு. என்ன கார்மேக வாழ்த்து சொல்லியிருக்காருன்னா, அவர் ஏற்கனவே திராவிட ஆட்சியில் தமிழுக்கு அமுதென்று பேர், அந்த தமிழின்ப உயிருக்கு நேருன்னு சொன்னார் பாரதிதாசன். பாரதிதாசனே த கார்மேக கோனாரை பற்றி சிறந்த ஒரு கவிதை ஒன்று பாடியிருக்காரு, நான் பார்த்தேன் புஸ்தகத்தில். அந்த அளவிற்கு ஒரு சிறப்பு பெற்ற ஒரு தலைவராக, ஒரு எல்லாரும் விரும்புகிற தலை ஒரு சமுதாயத்தை சேர்ந்தவராக இருந்தாலும் அனைவரும் விரும்பக்கூடிய, எல்லாரும் விரும்பக்கூடிய ஒரு நல்ல பேராசிரியராக, ஒரு தமிழ்துறை தலைவராக இருந்து உயர்ந்து பெற்று எல்லாரும் தெரியக்கூடிய அளவிற்கு ஒருத்தன் வர்றதுங்கிறது கஷ்டம். எவ்வளோ படிச்சிருந்தாலும் எவ்வளோ அரசியலில் இருந்தாலும் எல்லாரும் தெரியக்கூடிய அளவுக்கு பேசுகிறாங்கன்னா அந்த அளவுக்கு அவருடைய புகழ் நிலைத்து நிற்கிறது. இங்கே நிறைய பேர் அகத்தாரிப்பில் அவருடைய குடும்பத்தார்கள் சொந்தக்காரெல்லாம் இருக்கா. அவர் நிறைய போட்டோக்கள்லாம் வந்திருக்கு. கலைஞரோடெல்லாம் ஃபோட்டோ எடுத்திருக்கா. கலைஞர் கொஞ்சம் இப்போ தமிழ் ஆர்வம் உள்ளவர், அதனால் அவர் முதலமைச்சராக இருக்கின்ற போது நம்முடைய கார்மேக கோனார் அவர்களையும் அழைத்து ஃபோட்டோ எடுத்திருக்காரு. ரொம்ப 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 நல்லா இருக்கு, பார்த்தேன். இப்போ இந்த ஓராண்டு காலத்து நிறைய அஞ்சு பைபாஸ் முதுகுளத்தூர் தொகுதிக்கு மாத்திரம், கமுதியில் ஒரு பைபாஸு, முதுகுளத்தூரில் பைபாஸ், இப்போ ஒரு சல்லுநாயபுரத்துக்கு ஒரு பைபாஸ் கேட்டுக்கணும் ஐம்பத்தொம்போது கோடியில். அப்புறம் பாலம் வேலை, அது மாதிரி பரமக்குடியில் பாலம், பொட்டியேட்டில் பாலம், செவ்வூருக்கு அது போகலூர் யூனியனா செவ்வூருக்கு எண்ணெயை நமுத்துக்கிட்டே இருப்பார் எம்எல்ஏ. ஆனால் பிரதீப் அதாவது ஐஏஎஸ் செக்ரட்டரியாக இருக்கார் அப்படின்னு சொல்லியிருக்கேன், அப்படியே எஸ்டிமேட்டில் சேர்த்து விட்டுருக்கேன். அது கோடி கணக்காக வருது, ரொம்ப இருபத்தி ரெண்டு கோடி முப்பத்தி ரெண்டு கோடின்னு வருது. எல்லாம் நிதியும் பார்க்கணும். அதனால் நிதித்துறையிலே நம்முடைய உனக்கு இப்போ தெரியும், நம்ம இடை இடர் இடர் பேரிடரில் இப்போ பெரிய பேரிடர் வந்துச்சு நமக்கு. சென்னை, செங்கல்பட்டு, காஞ்சிபுரம், திருவள்ளூர்லாம். அதே மாதிரி தூத்துக்குடி, திருநெல்வேலி, தென்காசி, கன்னியாகுமரிலாம் வந்துச்சு. மத்திய அரசாங்கம் ஒன்றும் கொடுக்கறதில்ல. நான் குறையா சொல்லலை, நம்மகிட்ட இருந்து வசூல் பண்ணுற தொகையில் ஒன்றில் இருபத்தொம்பது பைசா தான் கொடுக்குறாங்க. உத்தரப்பிரதேசம் ரெண்டு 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 ரூபாய் பதிமூணு காசு அப்படின்னா மூணு ரெண்டரை மடங்கு வருது. இது பாரபட்சம். அந்தந்த மாவட்டத்துக்கு ஒரே மாதிரி கொடுக்கணும். அவங்க வசூல் பண்ணி கொடுக்குற தொகை எண்பது கோடி பேர் எண்பது பார்லிமெண்ட்ல இருக்குன்னா அதுக்கு அது கொடுத்து அவங்களுக்கு கூட கொடுக்கலாம், கூட கொடுக்கறத விட. ஆனால் கொடுக்குற தொகையை வந்து ஒரே ஈக்குவலாக கொடுக்கணும். ஒருத்தருக்கு கையில் சுண்ணாம்பு ஒருத்தரில் வெண்ணெய் வைக்கக்கூடாது. இதுதான் நம்முடைய கோரிக்கை. இது தமிழ்நாடு வந்து கேட்க மாட்டாங்க, நம்முடைய தலைவர் கேட்குறாரு. நியாயத்தின் அடிப்படையில் நம்முடைய இப்போ அரசு நடைபெற்று கொண்டிருக்கிறது. அந்த இப்போ உள்ள உயர்கல்வித்துறை இப்பொழுது நம்முடைய பொ பொன்முடி அண்ணன் இருந்தார், அவருக்கு அப்புறம் நான் வந்திருக்கேன். அது நிர்வாகங்கள் சீராக இருக்க வேண்டும் என்று தலைவர் விரும்பியிருக்கிறார். அதுபடி நடவடிக்கை எடுக்கிறார். கவர்னர் உடனே அந்த அதிகாரிகள் வந்து எப்போவுமே என்ன செய்யணும்னா அரசுக்கு தான் துணையாக இருக்கணும்.
ஒருவர் வருவார், ஒருவர் போவார், அது வேற. இந்த அரசு என்பது அதிகாரிகள் நிரந்தரம். நாங்கள் பத்து வருஷம் இருப்போம், அடுத்தபடி திமுக தான் வரோம், அதுக்கு அடுத்து அது தொடர்ந்து அது வேற.